ஆனால் இந்த படத்தையும் நீங்கள் வந்து ஒரு அவார்டு படம் வேறு மாதிரி யோசிச்சு தள்ளாமல் இதை ஜனங்க கிட்ட கொண்டு சேருங்க. அப்புறம் எப்படி தான் இந்த மாதிரி படங்கள் தேட்டருக்கு வருது? இல்லாட்டா இந்த மாதிரி படங்களை நம்மளுக்குள்ளே ஒரு 10 பேர்த்துக்குள்ளே எடுத்துக்கிட்டு ஒரு கம்மியான அமௌண்ட்டு போட்டு 10 பேர்த்துக்கு எடுத்துக்கிட்டு எங்கேயோ ஒரு 2 நாட்கள் அவார்டு வாங்கியிருக்கு, ஒரு 4 நாட்கள் அவார்டு வாங்கியிருக்கு, 2 ஸ்டேட்டில் அவார்டு வாங்கியிருக்குன்ட்டு டோட்டலாமே பார்வையாளர்கள் கம்மியாக ஒரு ஒதுக்கப்பட்ட படமாக அது நிறையா படங்கள் அது ஆயிடுது. இல்லை அந்த படங்களை சபைக்கு கொண்டு வந்து எல்லாருமே பார்க்கணும், ஏன் விருது கொடுக்குறாங்க, இந்த படத்தை என்னதான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிற மாதிரி ஒரு படமாக மக்கள்கிட்ட கொண்டு நீங்கள் சேர்க்கணும்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக சேர்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி.
இந்த படம் இப்போ நீங்கள் பார்த்துட்டீங்க. இதில் டெக்னிக்கலாக அவ்வளோ ஒர்க்கு நடந்திருக்கு. ஃபஸ்ட்டு கணேஷ் சிவா எடிட்டர், அவர் வந்து இந்த படத்துக்கு எப்படி பண்ணியிருக்காருன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ அவர் வந்து இந்த மியூசிக் இல்லை, உங்களுக்கு இப்போ நிறைய பேர் சொல்லிட்டு போனாங்க எங்களுக்கு மியூசிக் இல்லாதே எங்களுக்கு ஃபீல் ஆகலை அப்படின்னு. அதுக்கு முழுக்க முழுக்க காரணமான சுரேன், இவர் தான் சவுண்ட் டிசைனர். இவங்க தான் வந்து அழகு புத்தன் அண்ணன். அவர் அங்கே வந்து ப்ரொடக்ஷன் சவுண்டு பண்ண ரமேஷ் ராவ் இவங்க தான். இவங்களாம் என்ன ஃப்ரெண்ட்ஸ் தான். இவங்க ஃப்ரெண்ட்ஸ் இப்படி இருக்க ஒரு நண்பர்கள் இருக்கிறனால தான் என்னால் இதை கொண்டு வந்து இங்கே வந்து சேர்க்க முடியுது. உங்கள்கிட்டயும் நீங்கள் பேசலாம்.
அதான் சில பேர் கேட்டாங்க அந்த கிளைமேக்ஸ் புரியல அப்படின்னு சொன்னாங்க. அது என்னன்னா அந்த கிளைமேக்ஸ் அது பாண்டியா இருந்தால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, உங்களுக்கு என்ன தோணும் அப்படின்றத அந்த பாயிண்ட் ஆஃப் அவர் அப்படியே இயக்குனர் விட்டுட்டாரு. அதுக்கு ஒரு ஷார்ட் ஒர்க் கிளியர் பண்ணியிருந்துருக்கலாம். இல்லை எல்லாத்துக்கும் புரியும் அது. அவன் பாண்டி பார்த்துட்டேன், ஃபைனலாக அவன் என்ன முடிவெடுக்கிறான்றது அப்படியே விட்டாரு. அதுதான் நீங்கள் அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. நீங்கள் என்ன முடிவெடுக்கிறீங்களோ அதுதான் அந்த கிளைமேக்ஸ் நினைக்கிறேன்.
அப்புறம் டிஓபி சக்திவேல், படம் விசுவலாக எப்படி இருக்குன்னு இவர் தான் முழுக்க முழுக்க அவங்களோட இருந்து பண்ணது. அப்புறம் வந்து கபிலன், இவரும் எங்கள் நண்பர் தான். நாங்கள் எல்லாருமே ஒரு செட்டு தான். இவர் தான் போஸ்ட் டிசைனர்.
போயிட்டு உக்காந்துட்டாங்க ஒரு 2 மாதம் அந்த இடத்துல அங்கேயே உட்காந்துட்டாங்க. ஆனால் இப்போ நான் மட்டும்தான் அந்த இடத்துக்கு போனேன். அந்த அந்த இன்டர் பிளாக்ஸ் எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவ்வளோ ரகலையாக அங்கே நடந்துக்கிட்டு இருக்கும், எடுத்துகிட்டு இருப்பாங்க. யாருமே கண்டுக்கிறவே மாட்டாங்க, நடந்து போயிட்டே இருப்பாங்க. இப்படி ஒரு சீன் எடுக்கிறோமே, யாருமே இதை கண்டுக்கிறவே இல்லையே, என்னப்பா அது, நிறையா ஷூட்டிங் எடுத்து பழகிட்டாங்களா அப்படின்ற மாதிரி நான் கேட்டேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நண்பர் ஒருத்தர் வந்தார் அங்கேருந்து. அவர்கிட்ட கேட்டேன். அவர் சொன்னார், 4 மாதம் தாங்க இங்கே அடிச்சுட்டே கிடக்காங்க இந்த இடத்துல, டெய்லி இதே தாங்க இருக்கும், டெய்லி ரிஹர்சல் கொடுத்துட்டே இருப்பாங்க. உங்கள் இடத்துல உங்களை தவிர இன்னொரு ஆள் அடிப்பார், இந்த பொண்ணு இடத்துல இன்னொரு ஆள் இருப்பாப்புல. எல்லாத்துக்குமே ரெண்டாவது லைவ் சிங் அப்படின்றதுனால ஒரு கொஞ்சம் கடினமானது. அதனால எல்லாத்துக்குமே ப்ராப்பராக ஒரு ரிஹர்சல் கொடுத்துட்டு இந்த படம் ஃபுல்லாக அங்கேயே இருந்து அந்த பசங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே எடுத்திருக்காங்க. உண்மைக்கு சந்தோஷமாக இருக்கு எனக்கு இந்த கேரக்டரில். சில நண்பரோட கேட்கலாம், எதுக்கு நீங்கள் இதை போய் நடிக்கிறீங்க, சில கேள்வி எனக்கு இருந்துச்சு. வேறு யார் நடிப்பா அப்புறம் பல கோடி எடுக்க படங்கள் மட்டும்தான் நடிக்கணுமா? நடிகன் தானே. ஒரு நடிகன் போய் ஒரு சில படம் ஒரு 100 பேர்த்துக்கு போகிற இடத்துல ஒரு முகம் தெரிஞ்ச நடிகன் போய் நடிச்சாண்டா அது ஒரு 500 பேர்த்துக்கு போய் சேரும்னு நினைக்கிறேன் நான். அந்த மாதிரி தான் நான் நடிகன், எனக்கு பிடிச்ச பண்ணியிருக்கேன். என்னோட படங்களில் நான் எத்தனை படம் பண்ண போறேன்னு தெரியல. அது எத்தனை படமாக இருந்தாலும் அதில் முக்கியமான ஒரு படங்களில் உங்களோட பாராட்டுகள் பெற்ற படங்கள் இது ஒரு படமாக இருக்குன்னு நான் நம்புகிறேன்.
Thank you sir.
யாருமே கேட்கலையே.
கேட்க வேணாம்ட்டாங்க.
சார் கேட்க வேண்டாம்.